டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய பரிணாமம், தாவர விலங்கு செல் அமைப்பு, செல் செல் உயிரியல் தலைப்பில் கவர் ஆகக்கூடிய சிக்ஸ்த்து, செவன்த்து, நைன்த்து, டென்த்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹண்ட்ரட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஷின், உயிர் பிறப்பு கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர். உயிர் பிறப்பு கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர் ஆப்ஷன் ஏ லூயிஸ் பாஸ்டர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு. செகண்ட் கொஷின், உயிர்களின் வேதி பரிணாமம் கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர். உயிர்களின் வேதி பரிணாமம் கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர் ஆப்ஷன் பி ஓபாரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. தேர்ட் கொஷின், உயிர் வழித்தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர். உயிர் வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் option C Ernst Haeckel. Fourth question, தொல்லுயிரியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். தொல்லுயிரியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் option B Leonardo da Vinci. Next fifth question, philosophic zoologic என்ற நூலில் யாருடைய கோட்பாடுகள் வெளியிடப்பட்டுள்ளன? பிலாசபிக் ஜுவாலஜிக் என்ற நூலில் யாருடைய கோட்பாடுகள் வெளியிடப்பட்டுள்ளன? ஆப்ஷன் சி லாமார்க்கின். சிக்ஸ்த் கொஷின், இயற்கை தேர்வு கோட்பாட்டினை கண்டறிந்தவர். இயற்கை தேர்வு கோட்பாட்டினை கண்டறிந்தவர் option C Charles Darwin. Seventh question, பேராசிரியர் ஜே எஸ் ஹென்ஸ்லோ என்பவரின் நட்பின் காரணமாக இயற்கையின் பால் ஈர்க்கப்பட்ட தாவரவியல் வல்லுநர். பேராசிரியர் ஜே எஸ் ஹென்ஸ்லோ என்பவரின் நட்பின் காரணமாக இயற்கையின்பால் ஈர்க்கப்பட்ட தாவரவியல் வல்லுநர் option C Charles Darwin. Eighth question, சடுதி மாற்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர். சடுதி மாற்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர் option C de Vries. Ninth question, தொல் தாவரவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். தொல் தாவரவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் option C Caspar Maria von Sternberg. Next tenth question, இந்திய தொல் தாவரவியலின் தந்தை. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை option C Birbal Sahni. Eleventh question, பாறைகளில் புதை உயிர் படிமங்கள் உருவாவதை டேஸ் என்கிறோம். பாறைகளில் புதை உயிர் படிமங்கள் உருவாவதை டேஸ் என்கிறோம். ஆப்ஷன் சி படிவமாதல். டுவெல்த் கொஷின், கதிரியக்க கார்பன் முறையை கண்டறிந்தவர். கதிரியக்க கார்பன் முறையை கண்டறிந்தவர் option A W F Liebig.
Thirteenth question, தாவரம் அல்லது விலங்கு எப்போது உயிரிழந்தது என்பதை அறிந்து கொள்ள உதவுவது? தாவரம் அல்லது விலங்கு எப்போது உயிரிழந்தது என்பதை அறிந்து கொள்ள உதவுவது? Option A carbon C fourteen. Next fourteenth question, வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்? வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்? Option B J W Hershberger. Fifteenth question, வாழும் தொல் உயிரி படிமங்களுக்கு எடுத்துக்காட்டு. வாழும் தொல் உயிரி படிமங்களுக்கு எடுத்துக்காட்டு? Option B Ginkgo biloba. Sixteenth question, கல்மர படிவ பூங்கா எங்குள்ளது? கல்மர படிவ பூங்கா எங்குள்ளது? Option A Thiruvakkarai. Seventeenth question, பழமையான சூழல் குறித்தும் மேற்புற புவி அமைப்பு குறித்தும் உயிரிகள் இருந்தனவா என்பது குறித்தும் உயிரிகள் பாதுகாப்பது குறித்தும் நாசா ஆய்வு செய்த கோள். பழமையான சூழல் குறித்தும் மேற்புற புவி அமைப்பு குறித்தும் உயிரிகள் இருந்தனவா என்பது குறித்தும் உயிரிகள் பாதுகாப்பு குறித்தும் நாசா ஆய்வு செய்த கோள்? ஆப்ஷன் பி செவ்வாய். எயிட்டீன்த் கொஷின், செல்லை கண்டறிந்தவர்? செல்லை கண்டறிந்தவர்? Option A Robert Hooke. Nineteenth question, Micrographia என்ற நூலினை வெளியிட்டவர்? மைக்ரோகிராஃபியா என்ற நூலினை வெளியிட்டவர்? Option B Robert Hooke. Twentieth question, மிகச்சிறியவை மற்றும் ஒரே செல்லால் ஆன உயிரி. மிகச்சிறியவை மற்றும் ஒரே செல்லால் ஆன உயிரி? Option C bacteria. Twenty one, cellula என்பதன் பொருள். செல்லுலா என்பதன் பொருள்? ஆப்ஷன் ஏ சிறிய அறை. டுவெண்ட்டி டூ, செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு. செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு? Option C cytology. Twenty three, புவியில் முதன் முதலில் உருவான செல். புவியில் முதன் முதலில் உருவான cell? Option B prokaryotic. Twenty four, Escherichia coli என்பது ஒரு எக்ஸரிச்சியா கோலை என்பது ஒரு Option A bacteria. Twenty five, யூகேரியாட்டில் காணப்படும் ரைபோசோம்களின் எண் அளவு. யூகேரியாட்டில் காணப்படும் ரைபோசோம்களின் அளவு? Option C eighty S.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், செல்லின் கதவு. செல்லின் கதவு என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி செல் சவ்வு. டுவெண்ட்டி செவன், செல்லின் ஆற்றல் மையம் என அழைக்கப்படுவது. செல்லின் ஆற்றல் மையம் என அழைக்கப்படுவது option A mitochondria. Twenty eight, செல்லின் கட்டுப்பாட்டு மையம். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி உட்கரு. டுவெண்ட்டி நைன், தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை. தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதிமூணு. தேர்ட்டி, யூகேரியோட் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம். யூகேரியோட் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் ஆப்ஷன் பி சைட்டோபிளாசம். தேர்ட்டி ஒன், விலங்கு செல்லினை சுற்றி எல்லையாக இருப்பது. விலங்கு செல்லினை சுற்றி எல்லையாக இருப்பது ஆப்ஷன் ஏ செல் சவ்வு. தேர்ட்டி டூ, ரிபோசோம்கள் பெற்றிருப்பது. ரிபோசோம்கள் பெற்றிருப்பது option B R N A. Thirty three, செல்லின் தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது. செல்லின் தற்கொலை பைகள் என அழைக்கப்படுவது option D lysosome. Next thirty four, செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எது? செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எது? ஆப்ஷன் டி உட்கரு. தேர்ட்டி ஃபைவ், செல் பகுப்புக்கு உட்படக்கூடியது. செல் பகுப்புக்கு உட்படக்கூடியது ஆப்ஷன் ஏ மைட்டால் மைட்டாசிஸ். செல் பகுப்புக்கு உட்படக்கூடியது option A mitosis. Thirty six, எளிய திசுக்களில் தவறானவை. எளிய திசுக்களில் தவறானவை A parenchyma, B collenchyma, C sclerenchyma, D phloem. சரியான விடை option D phloem.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் தேர்ட்டி செவன், பாரன்கைமா திசுக்கள் மீது ஒளிபடும் பொழுது அவை பசுங்கணிகங்களை உற்பத்தி செய்வது. பாரன்கைமா திசுக்கள் மீது ஒளிபடும் பொழுது அவை பசுங்கணிகங்களை உற்பத்தி செய்வது option B chlorenchyma. Thirty eight, xylem போன்று புளோயம் ஒரு. சைலம் போன்று புளோயம் ஒரு ஆப்ஷன் பி கூட்டு திசு. தேர்ட்டி நைன், கோலன்கைமா செல் சுவர் எதனால் ஆனது? கோலன்கைமா செல் சுவர் எதனால் ஆனது? Option B cellulose.
ஃபார்ட்டி, திசுக்களில் பற்றிய படிப்பிற்கு டேஸ் என்று பெயர். திசுக்களை பற்றி படிப்பிற்கு டேஸ் என்று பெயர். Option C histology. Next forty one, இயற்கையில் மிருதுவான அரை விரைப்புத்தன்மையுடைய இலக்கமான மற்றும் குறைந்த நாளம் கொண்டவை எது? இயற்கையில் மிருதுவான அரை விரைப்புத்தன்மையுடைய இலக்கமான மற்றும் குறைந்த நாளம் கொண்டவை எது? ஆப்ஷன் சி குருத்தெலும்பு. ஃபார்ட்டி டூ, எலும்புகளுக்கு வலு சேர்ப்பது. எலும்புகளுக்கு வலு சேர்ப்பது option A calcium, option B உப்பு, ஆப்ஷன் சி கொலாஜன் நார், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி த்ரீ, இரத்த சிவப்பணுக்களுக்கு டேஸ் என்று பெயர். இரத்த சிவப்பணுக்களுக்கு டேஸ் என்று பெயர். Option A erythrocyte. Next forty four, இரத்த தட்டுக்கள் என்று அழைக்கப்படுவது. இரத்த தட்டுக்கள் என்று அழைக்கப்படுவது option C thrombocyte. Next forty five next forty five ஏகிரானுலோசைட்ஸின் வகைகள். ஏகிரானுலோசைட்ஸின் வகைகள் option A lymphocyte, monocyte. Next forty six, மனித உடலின் நீண்ட செல். மனித உடலின் நீண்ட செல் ஆப்ஷன் ஏ நரம்பு செல். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி செவன், நரம்பு திசுவின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டின் அடிப்படை அலகு. நரம்பு திசுவின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டின் அடிப்படை அலகு option B neuron. Next forty eight, ஒத்த குரோமோசோம் எண்ணிக்கையை தக்க வைத்துக் கொள்வது. ஒத்த குரோமோசோம் எண்ணிக்கையை தக்க வைத்துக் கொள்வது option C mitosis. Forty nine, இரு ஒத்திசை குரோமோசோம்கள் ஒன்று மற்றொன்றை அணுகி ஜோடியாவது. இரு ஒத்திசை குரோமோசோம்கள் ஒன்று மற்றொன்றை அணுகி ஜோடியாவது option B zygotene. Next fifty, டேஸில் பாரன்கைமாவின் வெற்றிடம் முழுவதும் ஸ்டார்ச்சினால் நிரம்பி உள்ளது. டேஸில் பாரன்கைமாவின் வெற்றிடம் முழுவதும் ஸ்டார்ச்சினால் நிரம்பி உள்ளது. ஆப்ஷன் ஏ உருளைக்கிழங்கு. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி ஒன், எதில் பாரன்கைமா சர்க்கரையை சேமித்து வைத்துள்ளது? எதில் பாரன்கைமா சர்க்கரையை சேமித்து வைத்துள்ளது? Option A apple. Next fifty two, சதைப்பற்றுள்ள மற்றும் வறண்ட நில தாவரங்களில் பாரன்கைமாவின் பணி. சதைப்பற்றுள்ள மற்றும் வறண்ட நில தாவரங்களில் பாரன்கைமாவின் பணி ஆப்ஷன் சி நீரை சேமிக்கிறது.
நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி த்ரீ, கீழ்கண்டவற்றுள் எது நியூரானில் இல்லை? கீழ்கண்டவற்றுள் எது நியூரானில் இல்லை? ஏ சார்கோலெம்பா, பி ஒழுங்கு முனைப்புகளில், சி நியூரோலெம்பா, டி ஆக்சான். சரியான விடை option A sarcolemma. Next fifty four, நீண்ட கிளைகளற்ற பல உட்கரு செல்கள். நீண்ட கிளைகளற்ற பல உட்கரு செல்கள். ஆப்ஷன் ஏ வரித்தசை செல்கள். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ், இணைப்பு திசுவின் வெள்ளை நார்கள் கொண்டுள்ளது. இணைப்பு திசுவின் வெள்ளை நார்களை கொண்டுள்ளது. ஆப்ஷன் பி சரியான விடை ஆப்ஷன் சி கொலோஜான் கொலோஜன். இணைப்பு திசுவின் வெள்ளை நார்களை கொண்டுள்ளது option C collagen. Fifty six, தூரிகை எல்லை எபித்திலியம் எதில் கண்டறியப்பட்டுள்ளது? தூரிகை எல்லை எபித்திலியம் எதில் கண்டறியப்பட்டுள்ளது? ஆப்ஷன் டி தொண்டை. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி செவன், தொட்டால் சினுங்கியின் இருசொல் பெயர். தொட்டால் சினுங்கியின் இருசொல் பெயர். Option A Mimosa pudica. Fifty eight, நடனமாடும் தாவரத்தின் இருசொல் பெயர். நடனமாடும் தாவரத்தின் இருசொல் பெயர். Option B Desmodium hirens. Next fifty nine, இரவில் திறந்த நிலையிலும் காலையில் மூடிய நிலையிலும் காணப்படும் மலர். இரவில் திறந்த நிலையிலும் காலையில் மூடிய நிலையிலும் காணப்படும் மலர். Option B Ipomoea alba. Next sixty, தூங்குமூஞ்சி என அழைக்கப்படும் தாவரத்தின் அறிவியல் பெயர். தூங்குமூஞ்சி என அழைக்கப்படும் தாவரத்தின் அறிவியல் பெயர். ஆப்ஷன் ஏ சாமானிய சாமான். சிக்ஸ்டி ஒன், பசுந்தாவரங்களில் காணப்படும் ஊட்டமுறை. பசுந்தாவரங்களில் ஏற்படும் ஊட்டமுறை. ஆப்ஷன் ஏ தற்சார்பு ஊட்டமுறை. நெக்ஸ்ட் சிக்ஸ்டி டூ, தாவரங்களில் வாயு பரிமாற்றம் எதன் மூலம் நடைபெறுகிறது? தாவரங்களில் வாயு பரிமாற்றம் எதன் மூலம் நடைபெறுகிறது? ஆப்ஷன் ஏ இலைத்துளை. Next sixty three, Jagadish Chandrabose என்ற அறிவியல் அறிஞர் தனது ஆய்விற்கு பயன்படுத்திய தாவரம். ஜெகதீஷ் சந்திரபோஸ் என்ற அறிவியல் அறிஞர் தனது ஆய்விற்கு பயன்படுத்திய தாவரம். ஆப்ஷன் சி நடனமாடும் தாவரம்.
Next sixty four, Venus பூச்சி பிடிப்பானுக்கு எடுத்துக்காட்டு. வீனஸ் பூச்சி பிடிப்பானுக்கு எடுத்துக்காட்டு option C Dionaea muscipula Dionaea muscipula. Next sixty five, தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் மூலம் வெளியிடுவது. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் மூலம் வெளியிடுவது option B oxygen. Next sixty six, தாவரத்தின் எடை அதிகரிப்பிற்கு நீர் மட்டுமே காரணம் என்று விளக்கியவர். தாவரத்தின் எடை அதிகரிப்பதற்கு நீர் மட்டுமே காரணம் என விளக்கியவர் option A van Helmont. Sixty seven, ஒளிச்சேர்க்கை மூலமாக ஆற்றலை உற்பத்தி செய்யும் கடல் அட்டை. ஒளிச்சேர்க்கை மூலமாக ஆற்றலை உற்பத்தி செய்யும் கடல் அட்டை option B Elysia chlorotica. Next sixty eight, மரகத பச்சை நிறமுடைய கடல் அட்டை உட்கொள்ளும் பாசியின் பெயர். மரகத பச்சை நிறமுடைய கடல் அட்டை உட்கொள்ளும் பாசியின் பெயர் option C Welleslea littorea. Sixty nine, புவிக்கோளத்தில் அதிக அளவு பல்லுயிர் தன்மையுடைய நில அமைப்பை பெற்ற இடம். புவிக்கோளத்தில் அதிக அளவு பல்லுயிர் தன்மையுடைய நில அமைப்பை பெற்ற இடம் option A Amazon. Next seventy, தாவர வளர்ச்சிக்கு தேவையான நுண்ணூட்ட தனிமங்களில் தவறானது. தாவர வளர்ச்சிக்கு தேவையான நுண்ணூட்ட தனிமங்களில் தவறானது option D carbon hydrogen.
Dear students, social science பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Next seventy one, dash தாவர உறுப்பு எதிர் புவியீர்ப்பு சார்பசைவு கொண்டது. எது தாவர உறுப்பு எ எதிர் புவியீர்ப்பு சார்பசைவு கொண்டது அப்படின்னா ஆப்ஷன் பி தண்டு. செவன்ட்டி டூ, வெப்ப தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசைசாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது டேஸ் எனப்படும். வெப்ப தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசைசாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது டேஸ் எனப்படும். ஆப்ஷன் பி வெப்பமுறு வளைதல். நெக்ஸ்ட் செவன்ட்டி த்ரீ, உள்ளமைப்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். உள்ளமைப்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் option A Nehemiah Grew. Seventy four, தாவரங்களில் உள்ள திசு தொகுப்புகளை வகைப்படுத்தியவர். தாவரங்களில் உள்ள திசு தொகுப்புகளை வளை வகைப்படுத்தியவர் ஆப்ஷன் டி சாக்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. செவன்ட்டி ஃபைவ், ஆரப்போக்கு அமைந்தவைக்கு எடுத்துக்காட்டு. ஆரப்போக்கு அமைந்தவைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ வேர். நெக்ஸ்ட் செவன்ட்டி சிக்ஸ், வாஸ்குலார் திசு தொகுப்பு இருபக்க ஒருங்கமைந்தவைக்கு எடுத்துக்காட்டு. வாஸ்குலார் திசு தொகுப்பு இருபக்க ஒருங்கமைந்தவைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி குகர்பிட்டர்.
செவன்டி செவன் சைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் காணப்பட்டால் அவை எவ்வாறு அழைக்கப்படும்? சைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் காணப்பட்டால் அது எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ திறந்த ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றை. செவன்டி எயிட் திறந்த ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு. திறந்த ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ இருவித்திலை தாவரத்தண்டு. செவன்டி நைன் புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு. புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி பெரணிகள். எயிட்டி தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் எவ்வாறு அழைக்கப்படும்? தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் எவ்வாறு அழைக்கப்படும்? Option B stomata. Next eighty one சைலத்திற்கும் வெளிப்பக்கமும் உள்பக்கமும் புளோயம் காணப்படுவது. சைலத்திற்கு வெளிப்பக்கமும் உள்பக்கமும் புளோயம் காணப்படுவது ஆப்ஷன் டி இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலார் கற்றை. எயிட்டி டூ புறத்தோல் திசு தொகுப்பின் பணி. புறத்தோல் திசு தொகுப்பின் பணி ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு, நீர் இழப்பை தடுப்பது. எயிட்டி த்ரீ ஒரு வித்திலை தாவர வேருக்கு எடுத்துக்காட்டு. ஒரு வித்திலை தாவர வேருக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சோளம். எயிட்டி ஃபோர் இருவித்திலை தாவர வேரில் காணப்படும் இணைப்பு திசு. இருவித்திலை தாவர வேரில் காணப்படும் இணைப்பு திசு ஆப்ஷன் ஏ பாரன்கைமா. எயிட்டி ஃபைவ் பொறுத்துக. குளோரோபிளாஸ்ட், குரோமோபிளாஸ்ட், லியூகோபிளாஸ்ட். பசுங்கணிகம், வண்ணக்கணிகங்கள், வெளிர்கணிகங்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று. எயிட்டி சிக்ஸ் குளோரோபிளாஸ்டில் காணப்படும் நிறமி. குளோரோபிளாஸ்டில் காணப்படும் நிறமி ஆப்ஷன் ஏ குளோரோஃபில் பச்சை நிறமி. எயிட்டி செவன் தண்டு இலைகளுக்கு பச்சை வண்ணம் தருவது. தண்டு இலைகளுக்கு பச்சை வண்ணம் தருவது option A chloroplast. Eighty eight பசுங்கணிகம் எத்தனை மைக்ரோமீட்டர் விட்டம் உடையது? பசுங்கணிகம் எத்தனை மைக்ரோமீட்டர் விட்டம் உடையது? ஆப்ஷன் பி இரண்டு முதல் பத்து வரை. எயிட்டி நைன் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடும் நிறமிகளில் சரியானவை. ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடும் நிறமிகளில் சரியானவை ஒன்று முதன்மை நிறமி பச்சையம் ஏ, இரண்டு துணை நிறமி பச்சையம் பி. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு சரி.
நைன்டி, ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம். ஒளிச்சேர்க்கை நடைபெறும் இடம் ஆப்ஷன் ஏ பசுங்கணிகம். நைன்டி ஒன், ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதலில் கண்டறிந்தவர். ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் ஆப்ஷன் சி ராபின் ஹில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நைன்டி டூ, செல்லில் காணப்படும் இலை போன்ற அல்லது துகள் போன்ற சைட்டோபிளாச நுண்ணுறுப்பு. செல்லில் காணப்படும் இலை போன்ற அல்லது துகள் போன்ற சைட்டோபிளாச நுண்ணுறுப்பு ஆப்ஷன் சி மைட்டோகாண்ட்ரியா. நைன்டி த்ரீ, வரித்தசை செல்களில் இருந்து மைட்டோகாண்ட்ரியாவை கண்டறிந்தவர். வரித்தசை செல்களில் இருந்து மைட்டோகாண்ட்ரியாவை கண்டறிந்தவர் ஆப்ஷன் பி கோலிக்கர், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. நெக்ஸ்ட்டு நைன்டி ஃபோர், உள் மற்றும் வெளிச்சவ்வுகளால் சூழப்பட்ட ஒரு நுண்ணுறுப்பு. உள் மற்றும் வெளிச்சவ்வுகளால் சூழப்பட்ட ஒரு நுண்ணுறுப்பு option A mitochondria. Ninety five, காற்று சுவாசத்தின் எத்தனை படிநிலைகள் உள்ளது? காற்று சுவாசத்தில் எத்தனை படிநிலைகள் உள்ளது அப்படின்னா ஆப்ஷன் பி மூன்று. நைன்டி சிக்ஸ், கொல்லப்பட்ட ஆக்சிஜன் அளவிற்கு இடையே உள்ள விகிதம். கொல்லப்பட்ட ஆக்சிஜன் அளவிற்கு இடையேயுள்ள விகிதம் ஆப்ஷன் பி சுவாச ஈவு. நெக்ஸ்ட்டு நைன்டி செவன், பொறுத்துக. A T P, A D P, N A D, N A D P, nicotinamide adenine dinucleotide phosphate, nicotinamide adenine dinucleotide, adenosine diphosphate, adenosine triphosphate. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. நைன்டி எயிட், ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தவர். ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தவர் option A Melvin Calvin. Ninety nine, Krebs சுழற்சி இங்கு நடைபெறுகிறது. கிரெப்ஸ் சுழற்சி எங்கு நடைபெறுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி மைட்டோகாண்ட்ரியாவின் உட்பகுதி, அதாவது ஸ்ட்ரோமா. நெக்ஸ்ட் ஹண்ட்ரட், ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தியாகிறது? ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தியாகிறது? ஆப்ஷன் சி நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது.